என்ன இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு என்ன வந்து வாழைநார் மாதிரி இருக்குது இவ்வளோ நீளம்.
சிறியவர் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய லெக் பீஸ் ரெடியாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருப்பா முட்டை கிரேவி. என்ன முட்டை மசாலா வந்து பாருங்க. சிங்கப்பூர் ராயன் அண்ணன் உங்களுக்கெல்லாம் செலவு காசு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கணும்.
இந்தாங்கம்மா.
குட்டி எல்லாம் நல்லா சுகமா
நல்லா இருக்கணும். ராயல் மக்கள் நல்லா இருக்கணும்.
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ராயல் மக்கள் நல்லா இருக்கணும்.
தான் மாசுலு முஞ்சி மாசுலு முஞ்சி போட்டி கேளு ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை அக்குலாய் தோக்குறோம்.
சிவல் பிரசாத் சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். நல்லபடியாக இருப்பாங்க, நல்லபடியாக இருப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குருவிக்காரங்களுக்கு வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறோம். Vegetable noodles, leg piece sixty five, முட்டை கிரேவி, ஐஸ் கிரீம், செவ்வாழை பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிவபிரசாத். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தினர் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சிவபிரசாத்துக்கு வாழ்த்து சொல்றவங்க அப்பா ராயன் மற்றும் குடும்பத்தினர். இவங்க எல்லாருமே சிவபிரசாத்துக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ராயன் அண்ணன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னமும் பொருளாதாரத்துல மேலோங்கி உடம்புக்கு சக்தியை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து இன்னமும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உணவு கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
ராயன் அண்ணன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து எப்பொழுதும் மாதத்துக்கு ரெண்டு திருப்பம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ராயண்ணனோட மகன் சிவபிரசாத் அவங்களுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்காக இன்றைக்கி குருவிக்காரர்களுக்கு சிவபிரசாத் பிறந்த நாளுக்காக வித்தியாசமான அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க மேலும் அவங்களுக்கு ஆண்டவன் கிருபையால் அனைத்து செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். எங்களுக்கு இது நூடுல்ஸு கொண்டு வாங்க, பழங்கள் கொண்டு வாங்கன்னு கேட்டு கேட்டாங்க. அதை பார்த்துட்டு இந்த அண்ணன் இன்னைக்கு அந்த குருவிக்காரர்களுக்கு நூடுல்ஸை செஞ்சு உணவளிக்கிறாங்க. அதோடு சேர்த்து இந்த வெயிலுக்கு ஏற்ற ஜில்லுன்னு ஐஸ்கிரீமும் கொடுக்குறாங்க. ஒரு ஒருத்தருக்கு வாழைப்பழம் ஐஸ்கிரீம் அனைத்தும் கொடுக்குறாங்க.
ராயன் அண்ணா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அன்னதான பிறப்பு மாதிரி தொடர்ந்து அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வள்ளலாரில் எப்படி சாப்பாடு போடுற அன்னதானம் போடுறாங்களோ அதே மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அன்னதான ராயனண்ணா ராயனண்ணா குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு ஏற்ற நேரம் வந்து மாலை நேரம் தான். அந்த மாலை நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இப்போ சமையல் ஆரம்பிக்க போகிறோம்.
வாங்க எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடும். வாங்க அண்ணா, முட்டை கிரேவிக்கு வந்து முட்டை வேக போட்டலாம்ண்ணா. சட்டி எடுத்துட்டு வாங்க, அப்படியே நான் முட்டையை எடுத்துட்டு வரேன். முட்டையெல்லாம் அலசி வேக வச்சுக்கலாம் முட்டை கிரேவிக்கு.
லெக் பீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி குறுக்க வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலாவெல்லாம் உள்ளே இறங்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம்.
அம்மா என்ன ஓடுது?
டீப்பா.
குல குழப்பா தெரியுது அன்னைக்கு.
ஆ, நல்லா இருக்கும் டீ.
முட்டை கிரேவி செய்யறதுக்கு முட்டையெல்லாம் கழுவியாச்சு வேக வச்சுக்கலாம். நூடுல்ஸ் எல்லாம் இப்போ பிரித்து கொட்டிக்கலாம்.
லேயர் ஆ லேயர் லேயராக இருக்க.
ஒவ்வொரு லேயர்னா இது முறுக்கு பாக்கெட் மாதிரிலாம் அடிக்கிருக்கு.
ஆ
ஏ தம்பி ஒன்று ஒன்று
ஆமாம் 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 ஆமாம். சூப்பராக இருக்கண்ணா பார்க்குறதுக்கு. ஆ ஆஹா.
இதுக்கு என்ன ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி இருக்குது. சுடு தண்ணியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். முக்கா பதம் வரட்டும், இறக்கிக்கலாம். இறக்கி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். நூடுல்ஸை வந்து லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். ஏ தம்பி, என்ன தம்பி இமயமலைக்கும் இதுக்கு இந்தியாவுக்கும் இருக்கும் இருக்கு.
ஆ வேகலை.
லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துக்கிட்டு காட்டுறோம்.
நூடுல்ஸ் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
என்ன இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு என்ன தம்பி பாலனார் மாதிரி இருக்குது. இவ்வளோ நீளம்.
குழந்தைகளுக்கு பிடிச்சது. ஆ
சின்ன குழந்தையிலேருந்து பெரிய மனுஷன் வரையும் சாப்பிடலாம் தம்பி. இது இட்லி போகிறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
லெக் பீஸில் வந்து மசாலாவெல்லாம் கலந்து ரெடியாக இருக்குது. எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா போட்டு எடுத்துக்கலாம்.
ஆ என்னடா அது?
தம்பி இதான் தம்பி ஸ்ப்ரிங் ஆனியன். இது ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை, இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
அதான் இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி.
வெங்காயத்தலை. ஆ
இது வெங்காயத்தலை கீழே அது வெங்காயம் காய்க்கும், அதோட தலை மேலே இருக்கிறது.
அவ்வளோ சத்துனது. ஆ நம்ம டவுனு நம்ம ஊர் பக்கம் கிடைக்க மாட்டுது.
இது நல்லா இந்த பக்கம் கிடைக்க மாட்டேங்குது, டவுன் ஏரியாவில் கிடைக்கும்.
என்ன ரெண்டு வெங்காயத்தை முளைக்க போட்டால் முளைச்சிரும் பத்து நாளில்.
முளைச்சிரும். நம்ம ஏரியாவில் இது பயிர் பண்ண முடியாது, கோழி கிளி கிராமத்துல எல்லாம்.
ஆ.
நூடுல்ஸ் செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுடலாம். சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நூடுல்ஸ் சேர்த்துக்கு இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். நல்லா பதச்சி பொண்ணு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. சில்லி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கு.
லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம்.
முட்டை மசாலாவுக்கு முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வெங்காயம் நல்லா செவந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இது கூட வந்து குடமிளகாய், கேரட்டு, முட்டைக்கோசு இது மூணையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கேரட்டு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலரு கலர்னா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து முக்கால் வேக்காடு வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
நூடுல்ஸ் நல்லா காற்று ஆறிக்கிட்டு இருக்கு. நூடுல்ஸுக்கு வந்து கேரட்டு, முட்டைக்கோசெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து நூடுல்ஸ் வேக வச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே டொமேட்டோ சாஸ் கலந்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தீயை வேகமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. கடைசியாக வந்து சில்லி சாஸ் கலந்துக்கலாம். கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன், பெப்பர் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தீயை நல்லா கடைசியாக வச்சு நான் லாஸ்ட்டாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கடைசியாக இருக்குது. சூப்பரான சுவையான நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். முட்டை மசாலா செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா செய்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, பட்டை வேலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிட்டு இது கூட முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ம் எப்படி இருக்கு பாருப்பா முட்டை கிரேவி. ஏன்னா முட்டை மசாலா வந்து பாருண்ணே. இருக்கும் பிடித்த வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது.
பார்த்தாலே சாப்பிட தோணும் சூப்பரான முட்டை மசாலா ரெடியா இருக்கு.
சிறியவர் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய லெக் பீஸ் ரெடியாக இருக்கு.
சத்து மிக்க செவ்வாழை பழம் ரெடியாக இருக்குது.
வெயில் நேரத்துக்கு ஏற்ற குளு குளு ஐஸ்கிரீமும் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில் எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கூட கொடுத்து வந்துருவோம்.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிவபிரசாத். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
ரெண்டு அரிசி.
எல்லாம் வந்துட்டு
போயிட்டு
அது பார்க்க முடியாது.
<laughs>
ராயர் குடும்பம், சிங்கப்பூர்ல இருக்கிற ராயர் குடும்பம் சிங் நல்லா இருக்கணும். அவங்க எங்களுக்கு பசிக்கும் பா பாசத்துக்கும் கறியும் முட்டையும் நல்லா கொண்டாந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க குடும்பத்துக்கு ஒரு சீக்கு புண்ணி வரக்கூடாது, நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
சிவபிரசாத்துக்கு அவங்க குடும்பம் புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். எந்த குறையும் இருக்க கூடாது. ஆம்பளை பிள்ளையா பொறுக்கணும். பேரன் பேத்தி புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா சுகராசியமாக இருக்கணும். எத்தனையோ மக்களுக்கு தர்மம் பண்ற மாதிரி எங்க ஊர்ல எத்தனையோ பசி ஆத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா சுகமா இருக்கணும். சிவபிரசாத்துக்கு உடனே கல்யாணம் ஆகி அதுக்கு ஆம்பளை பிள்ளையா தான் பொறுத்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை.
சாப்பாடு கொடுத்த ராயர் குடும்பம் அவங்க நல்லா இருக்கணும். புள்ளங்குட்டியோட நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும்.
சுகமாக இருக்கணும்,
அவங்க ஆம்பளை பிள்ளையா பெக்கணும், நல்லா சுகப்பிரசமாக பிறப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
ராயன் சுகமாக இருக்கணும். புள்ளங்குட்டி நல்லா இருக்கணும். புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். நல்ல காசு முன்னேறணும். கல்யாண காட்சி பண்ணி என் புள்ள குட்டியெல்லாம் பொருந்து நல்லபடியாக செய்யணும். இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்குறதால மக்களுங்களுக்கெல்லாம், எளிய மக்களுங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நல்ல விதமாக சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களை திங்கிறாங்க. ஏழை எளிய மக்களுங்களுக்கு சாப்பாடு குறவு இல்லை, சாப்பாடு குறவு இல்லை. காசும் கொடுக்குறாங்க, செலவுக்கும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு யா ராயர் மக்களுங்களுக்கா நல்லா கல்யாண காட்சி பண்ணி நல்லா நாலு காசை முன்னேறி நல்லா காசு நல்லபடியாக இருக்கணும். ஆம்பளை பிள்ளையாக பொறுக்கணும். சிவல் பிரசாத்து சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். நல்லபடியாக இருப்பாங்க, நல்லபடியாக இருப்பாங்க. கல்யாண காட்சி பண்ணி ஆம்பளை பிள்ளையாக பொறுக்கணும். நாலு காசை முன்னேறணும். மக்களுங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும். எங்களுக்கு மக்களுங்களுக்கு அதை திங்க வச்சு எல்லாம் பசியாக ஆக்குறோம். இல்லை பசியாக திங்கிறோம் நாங்கள். பொருள் இல்லாமல் கொடுக்குறாங்க, பொருள் இல்லாமல் கொடுக்குறாங்க எங்கள் மக்கள்.
ஆயிரம் குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு நோவு நொடி இருக்கக்கூடாது. காளி நல்லா இருக்கணும். பொதுவாக கடவுளை புண்ணியத்தில் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும்.
எங்கள் காளியம்மா புண்ணியத்தில் எங்கள் அம்மா எங்கள் காளியம்மா புண்ணியத்தில் மீனாட்சி மதுரை மீனாட்சி மகமாயி கடவுள்
நல்லபடியாக இருக்கணும். அவங்களுக்கு ஆம்பளை புள்ள பொருந்து பேர் ஊட்டணும். கடவுளை புண்ணியத்தில் நல்லபடியாக இருக்கும். சுகப்பிரசாத்து நல்லபடியாக இருக்கணும். எங்கள் காளி பத்திரகாளி காவலாக இருக்கும்.
சிவபாத்து தம்பி எப்பவும் குறை இல்லாமல் நல்லா இருப்பார்.
சிவபிரசாத் மாசம் மாசம் சோறு கொண்டாந்து கொடுக்குறாங்க. நல்லபடியாக இருக்கு. வயிற்றுக்கு ஆதாரம் நல்லபடியாக கொடுக்குறாங்க. வயிற்று எரியிற மாதிரி இல்லை, நல்ல குளிர்மையாக இருக்கிறோம் நாங்கள். நல்லபடியாக இருக்கிறோம் நாங்கள்.
நல்லபடியாக இருக்கணும்.
போலிமா அசல் ரவுனு எப்பவும் குறை இல்லாம அசல் ரவுனு எதே பி அம்மா தான் ஆந்தி ஆந்தில நாக்கொரு அசல் ரவுனு.
போட்டி தான் போட்டி தான் மாசுలు ముంజి మాసులు ముంజి బోటి కేళ్ళు ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை அக்குலாய் தோக்குறோம். நல்லபடியா இருக்கணும் மனுஷ வார்த்தை.
ஓட்டி தான் கணவன் ஆக்கணும், அசாடு ஆகணும்,
நல்லா இருக்கணும். குடும்பத்தோட பேரும் பேருமா குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும்.
அசாடு
நல்லா இருக்கணும், குடும்பமாக நல்லபடியாக இருக்கணும். சோறு நிறைய நிறைய ஆக்கி போடுங்க எங்களுக்கு.
நல்லா இருக்கணும் தர்மம். அவங்க எப்போ இருந்தாலும் வருஷத்துக்கு வருஷம் கொடுக்குறாங்க சாப்பாடு.
Singapore Rayan அண்ணன் உங்களுக்கெல்லாம் செலவு காசு கொடுக்க சொல்லியிருக்காங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்.
இந்தாங்கம்மா.
புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா சுகமா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ராயல் மக்கள் நல்லா இருக்கணும்.
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ராயல் மக்கள் நல்லா இருக்கணும்.
ஆளுக்கு ஐம்பது ரூபா ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
ரைட்டு,
ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. இந்தாங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. இதை ஐயா அவ்வளவுதான் முடியுது. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. நீங்க வாங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி நாற்பது பேருக்கு வந்து நூடுல்ஸ் கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிவபிரசாத். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து அவங்க அப்பா ராயன் வந்து அவங்க தான் இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சிவபிரசாத்துக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சிவபிரசாத் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் சிவபிரசாத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.